அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பதினொன்று, செய் நன்றி அறிதல். குறள் நூற்றி எட்டு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. மீண்டும் சொல்லுகிறேன், நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லதை அன்றே மறப்பது நன்று. அதாவது நன்றியை மறத்தல் அறச்செயல் இல்லை. சொற்பொருள்: நன்றி நன்றியை மறப்பது நன்றன்று, நல்லது அல்ல, நன்றல்லது நல்லது இல்லாததை அன்றே மறப்பது, அன்றைக்கே மற மறந்து போவது நல்லது. பொருள்: ஒருவன் செய்த நன்மையை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அதேபோல் அவன் செய்த தீமையை உடனே மறந்துவிட வேண்டும். சான்றாக படித்த கதையிலிருந்து ஒன்றை இதற்கு சான்றாக பார்ப்போம். அவர்கள் இருவரும் இணைபிரியாத நண்பர்கள். ஒருவருக்கு ஒரு துன்பம் வந்தால் மற்றவர் அந்த துன்பம் தனக்கே வந்ததாக எண்ணி வருந்துவார். அந்த அளவுக்கு அவர்கள் இருவரும் இன்ப துன்பங்களில் சமமாக பங்கெடுத்து கொள்வார்கள். ஒரு முறை அவர்கள் பாலைவன பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். சுடும் மணலில் நடக்கும் வேதனை தெரியாமல் இருப்பதற்காக அவர்கள் இருவரும் பேசியபடியே நடந்து சென்றார்கள். ஒரு கட்டத்தில் ஒரு விஷயத்தை பற்றி அவர்கள் பேசிக்கொண்டிருந்த போது அவர்களுக்கு இடையில் கருத்து வேறுபாடு தோன்றிவிட்டது. கருத்து வேறுபாடே அவர்களுக்குள் வாய்ச்சண்டையாக மாறி ஒரு கட்டத்தில் ஒருவன் மற்றவனின் கன்னத்தில் ஓங்கி அறைந்து விட்டான். கடுமையான வெயிலில் நடந்த சோர்வு ஒரு பக்கம் வாட்ட, கூடவே தன்னுடைய அருமை நண்பன் தன் கன்னத்தில் அறைந்த வேதனையும் சேர்ந்து கொண்டது. அதை வாங்கியவன் ஒன்றும் பேசாமல் ஓர் ஓரமாக போய் உட்கார்ந்து கொண்டான். மணலில் தன் விரலால், இன்று என் உயிர் நண்பன் என்னுடைய கன்னத்தில் அறை அறைந்து விட்டான் என்று எழுதினான். அவன் என்ன எழுதினான் என்று மற்றவனுக்கு புரியவில்லை. இருவரும் எதுவும் பேசாமலேயே பயணத்தை தொடர்ந்தார்கள். இருவருக்கும் தாகம் வாட்டியது. அவர்களின் அதிர்ஷ்டம், வழியில் ஒரு பாலைவன ஊற்றை கண்டார்கள். நடந்ததை மறந்து அந்த ஊற்றிலிருந்த நீரை தாகம் தீரும் வரை அள்ளி அள்ளி பருகினார்கள். அப்போதுதான் அந்த விபரீதம் நிகழ்ந்தது. கன்னத்தில் அறை வாங்கியவனின் காலை யாரோ பிடித்து இழுப்பது போல் இருந்தது. ஆம், அவன் புதைக்குழியில் சிக்கிக்கொண்டான். புதைக்குழியில் சிக்கிக்கொண்ட நண்பனை மிகவும் சிரமப்பட்டு காப்பாற்றி கரையேற்றினான் கன்னத்தில் அறைந்த நண்பன். ஆபத்திலிருந்து மீண்ட நண்பன் சற்று தொலைவு சென்று அங்கிருந்த பாறையின் மேல் அமர்ந்தான். ஒரு கல்லை எடுத்து தட்டி தட்டி எதையோ எழுத ஆரம்பித்தான். அவன் எழுதியது இதுதான்: இன்று என் உயிர் நண்பன் என்னுடைய உயிரை காப்பாற்றினான் என்று. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நண்பன் கேட்டான், நான் உன்னை அடித்த போது ம மணலில் எழுதினாய், இப்போது உன்னை காப்பாற்றியதை கல்லில் எழுதுகிறாய். ஏன் இப்படி கல்லில் சிரமப்பட்டு எழுத வேண்டும்? இதற்கு என்ன அர்த்தம் என்று வினாவினான். அறை வாங்கிய நண்பன் சொன்னான், ஒருவன் நம்மை காயப்படுத்தியதை மனதில் எழுதி வைத்தோமானால் காலப்போக்கில் மன்னிப்பு என்னும் காற்று அந்த எழுத்துக்களை அழித்துவிடும். ஆனால் அதுவே ஒருவர் நமக்கு நன்மை செய்தால் அதை கல்லில் எழுத எழுதி வைத்தோமானால் அது காலத்தை கடந்து நிற்கும் என்றான். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.